கிடைச்சா விருமாண்டி சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி. சிவா நான் எங்கே போனேன்? சிவா உன்னையும் பார்த்து பல வருஷம் ஆச்சு, எங்கே போனேன்? பொய் சொல்லாத. எல்லாம் மூணு பேரும் ஒரே லைவ்ல உட்காந்துட்டு எங்கே போன? பொய் சொல்லக்கூடாது, பிச்சு போடுவேன், பிச்சு பிச்சு. சரியா? பொய் சொல்லக்கூடாது. அம்மா அம்முக்குட்டி அப்போ டாப் வேற ஃபோட்டோ இருக்கா? இல்லை, இதே தான், இந்த ஃபோட்டோ தான் மித்து. சாரி நவீன். மித்ரா தங்கச்சி எங்கே போன அப்படின்னு கேட்காங்க. வணக்கம் சிவானா அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் செல்வா மேடம் சொல்கிறாங்க. ஜோஸு வர்ஷினி எங் வர்ஷினி வருவாங்க. வணக்கம் அம்முக்குட்டி அம்மா சொல்கிறாங்க ஜோஸு. தங்கச்சி என்ன சாப்பாடு தங்கச்சி? என்ன வைக்கலாம்? தக்காளி குழம்பு தான் வைக்க போகிறேன் இன்னைக்கு. மோட்டு யார் மித்ரா? உங்கள் தங்கச்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்காங்க சிவானா. சிவா இனிய வணக்கம். நீங்கள் வந்தீங்க, என்னால் பேச முடியலை, வெளியில் கிளம்பிட்டேன், முடியல. பரவாயில்லம்மா, எல்லாம் நம்ம உறவுகள் தானே, அதெல்லாம் நினைக்க மாட்டோம். நாங்களாம் கொஞ்ச நேரம் அப்படியே கலாய்ச்சிட்டு கிடப்போம். பரவாயில்லம்மா, உங்களுக்கு இதில் நாங்களாம் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம்மாம்மா, நீங்கள்லாம் நினைக்காதீங்க. நீங்களா இல்லைனாலும் நாங்கள் பாட்டுக்கு கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு போயிடுவோம். முருகா நீ லைவ் வரேன்னு பார்த்து கொஞ்சம் வெளியில் வேலையாயிடுச்சு. ஓ அதனால தானா? ஓகே ஜோஸ். முருகா உனக்கு தமிழ் டைப் பண்ணுறதுக்குள்ளே டயர்ட் ஆகுது எனக்கு. சரி நீங்கள் இங்கிலீஷில் போடுங்க, நான் தப்பு தப்பாக படித்தாலும் ஏற்றுக்கணும், திட்டக்கூடாது. ஓகே. என்ன வேலை ஜோஸ்ன்னு கேட்காங்க சிவானா. மித்து இருக்கியா? ஐயோ வர்ஷினி தங்கம் ஓடி அடி அந்த ஐடியில் வாடி. அம்முக்குட்டி அம்மா வீடியோ லைக் பண்ணிட்டேன். ஆ அப்படியே நவீன் சூப்பர் சூப்பர் செம. மித்ரா தங்கச்சி எங்கே போன? இங்கே தேவானா எங்கே போச்சு? எம்டி மீட்டிங் சிவானா. ஓ ஜோஸ் இனிய வணக்கம் சொல்கிறாங்க அம்முக்குட்டி அம்மா. சாப்பிட்டாச்சா சிவானான்னு கேட்காங்க. சிவானா சாப்பிட்டீங்களான்னு கேட்காங்க நவீன். ஜோஸ் இனிய வணக்கம் சொல்கிறாங்க அம்முக்குட்டி அம்மா. சாப்பிட்டாச்சா முருகா? டீ குடித்தேன் ஜோஸ். நீங்கள் என்ன நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அண்ணன் தோசை. பட்லு அண்ணா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மோட்டு அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? பொய் சொல்லாமல் சொல்லணும் சரியா? ஃபேஸ் தெரியல. ஃபேஸ் நவீன் நிஜமாவே நான் ஃபேஸ் காட்டி லைவ் போட மாட்டேன். அம்மா இனிய வணக்கம், சாப்பிட்டாச்சான்னு கேட்காங்க ஜோஸு.
ஏன் நவீன் இப்படி பேசுறது பிடிக்கலையா? எஃப்எம் சேனல் மாதிரி ஒன்லி வாய்ஸ்பா. எஃப்எம் சூரியன் எஃப்எம், கோடை எஃப்எம் கேட்பீங்களா? அந்த மாதிரி தான். ஏதாவது பாட்டு பாடு, ஏதாவது பாட்டு சொல்லுங்கள், நான் படிக்கேன். தங்கச்சி ஏன் இப்படி பண்ணுற? ரூபி எங்கே முருகா? வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஜோ ஜோஸ் ஜோஸ் இல்லையா? எஸ்யா. ஏன் நவீன் பிடிக்கலையா? தங்கச்சி இன்னும் சாப்பிடல. ஏன்டா ஏன் நான் சாப்பிடல? ஏன்டா நான் சாப்பிடாம கிடக்குறேன்? ஒரு பாட்டு பாடுங்க. என்ன பாடல் வேணும்? மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே, உறங்காமலே கண்ணும் கண்ணும் சண்டை சண்டை போடுதே, நினைத்தாலே சுகம்தானடா, நெஞ்சில் உன் முகம்தானடா, ஐயையோ மறந்தேனடா, உன் பேரே தெரியாதடா, மனம் விரும்புதே. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. Muruga F M ninety three point five. Jose நான் வந்துட்டேன். மித்து மோட்டு நல்லா சம்சா சாப்பிட்டு தானே வந்திருப்ப, அப்படி போடுங்கண்ணா. சமோசா வெள்ள மனம் உள்ள மச்சான், விழியோரம் ஈரம் என்ன, பக்கத்திலே நான் இருக்க துக்கத்திலே நீ இருந்தா கரை சேரும் காலம் எப்போ? கேகே வணக்கம், வாங்க கேகே. கேகே சாப்பிட்டாச்சா?